உனைதி தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை உரப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா உனைதினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற உளத்துழன் பின்னர் உறைவிடம் அரியலன் விருப்பொடும் சிகரம் பலம் வருகியன் உளத்துழன் பின்னர் சிகரமும் பலம் வருகன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே புலத்துழன்பினர் உறைவிடம் அருகிலிரு பொடும் சிகரமும் பலம் வருகிலன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மிவரு கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெ கயிரடு கதை கொடு பொறுபோரே கனைத்தழும் பகடது பிடர்மிவரு கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெ கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குரும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைம் தளம் உரு முழு உள் செயல்